நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த கிரகங்களுடைய அடிப்படையில சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மராசில இருந்து கன்னிராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஆவணி மாசம் எட்டாம் தேதி தமிழுக்கு இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பின் இரவு பெயர்ச்சி ஆகிறார். அவர் பெயர்ச்சியாகி பதினொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கன்னிராசியில இருப்பார். சிம்ம ராசியில இருந்து பெயர்ச்சியாகி கன்னிராசிக்கு அவர் போறார். கன்னிராசிக்கு அவர் பெயர்ச்சியாகி அந்த நேரத்துல கிரகங்களுடைய அடிப்படையில கிரகங்கள்லாம் எங்கெங்க இருக்குங்கிறத முதல்ல ஒரு வாட்டி பார்த்துக்குவோம். அதாவது புதன் லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துல பெயர்ச்சி ஆகிறார். புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக வீட்டுல இருக்காரு. சூரியன் சொந்த வீட்டிலேயே இருக்காரு. சுக்கிரன் கேது கன்னில இருக்கு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்ப வீட்டுல இருக்காரு. ராகு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீட்டுல இருக்காரு. செவ்வாய் குரு ரிஷப வீட்டுல இருக்காரு. இந்த கடக வீட்டுலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வக்ரம் பெற்று தான் இருக்கார். அவர் பெயர்ச்சி ஆகல. இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இவர் பெயர்ச்சியாகி சுக்கிரன் வந்து இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார், சுக்கிரன் அப்படின்னா யாரு, சுக்கிரன்னா என்ன பலனை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பனிரெண்டு ராசிக்குமே மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து சுக்கிரனுடைய பெயர்ச்சியை வந்து பாத்தீங்க அப்படின்னா தனித்தனியா நம்ம வந்து அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு ஆன்மீகம் கலந்த சிந்தனையை உருவாக்கக்கூடிய ஒரு ராசி. இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து சாமி கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்கும். அவருடைய ராசிநாதன் குரு பகவான். ஆண் ராசி, ஆண் தன்மை அப்படியே இருக்கும். இந்த தனுசு ராசி, தனுசு ராசியினுடைய அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக ஆறாம் இடத்தில் வந்து குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு, பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறாரு.
இந்த குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிர பகவான். அவர் வந்து உங்களுக்காக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார். தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி அவருடைய நிலை வந்து அந்த ராசியில கன்னி ராசியில நீசம் பெறுது. நீசம் பெறக்கூடிய ஒரு நிலை, ஒரு கிரகத்தினுடைய நீசம் பெறக்கூடிய ஒரு நிலை ஜீரோ பர்சன்ட். அப்போ சுக்கிரன் வந்து ஒருவருக்கு வந்து சாதகமா அமைஞ்சா என்ன பலன், ஒருத்தருக்கு பாதகமா அமைஞ்சா என்ன பலன், இதை தான் நம்ம பார்க்க போறோம். ஒருவர் குழந்தை பிறக்கும் பொழுது பிறப்பு ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் எழுதுவது விதி ஜாதகம். விதி, அந்த விதியில கிரகங்களுடைய அமைப்பு எந்தெந்த இடத்துல இருக்கு, சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படிங்கிறது விதி. இந்த விதி ஜாதகத்துல சாதகமா அமைஞ்சா உலகத்தில் உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாமே அனுபவிப்பார். அதுல எந்த விதமான குறைபாடுகள் வராது. ஆடம்பரம், பகட்டான வாழ்க்கை. ஒருவர் குழந்தைன்னு பிறந்துருச்சு உருவாயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கைங்கிறது எல்லாருக்குமே உண்டு. அதுல இப்படித்தான் வாழணும், செல்வ செழிப்போடு வாழணும், பகட்டான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வாய்க்கிறது இல்லை. அப்ப அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து ஒரு நல்ல நிலையில இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு செல்வ செழிப்போடான வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. அதாவது ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்க்கை அலங்காரமான மாளிகை, அதாவது காம உணர்வுகள். இந்த காம உணர்வுங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். உயிர்கள்லாம் எல்லாமே வந்து ஒரு அந்த விஷயத்துல ஈடுபாடு பண்ணுதுன்னா அந்த க உணர்வுகள்னு தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் யாருக்கு வந்து அஸ்தமனமோ வக்ரமோ நீசமோ திதிசூன்யமோ இந்த மாதிரி ஒரு பாதிப்புகள் இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்களுடைய உடல்நிலையோ மனநிலையோ இல்லறமோ ஏதோ ஒரு வகையில பாதிப்பு ஏற்பட்டே தீரும். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரசனை, அழகு, இது ரசிக்கிற ரசனை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான். ஒரு பொருள் அழகா இருக்கு, ஒரு மனிதர் அழகா இருக்காரு, ஒரு பொண்ணு அழகா இருக்கு, மிருகம் அழகா இருக்கு. அழகு என்ற சொல்லுக்கு அவர் வந்து காரகர் ஆவார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அழகிய பொருட்கள், ஆடை, ஆபரணங்கள், அலங்காரமான மாளிகை, இது எல்லாமே அவருடையதுதான். வாசனை திரவியங்கள், சங்கீதங்கள், பொழுதுபோக்கு. அப்போ ஒரு கலைத்துறை, ஒரு நாடகத்துறை, ஒரு இந்த துறைகள்ல எல்லாம் ஒரு லெவல்ல, பெரிய லெவல்ல, ஸ்டார் லெவல்ல போய் ஒரு பெரிய லெவல்ல இருக்கா அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரனுடைய ஜா அவருடைய ஜாதகத்தை பாருங்க. சுக்கிரன், சந்திரன், குரு, மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையில இருக்கும்.
ஒருவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதகமாக அமைய பெற்றால் அவருடைய இந்த வாழ்க்கை என்பது வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே ஹை லெவல்ல போயிட்டு இருக்கும். கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம். சகல செல்வ செழிப்போடு வாழ்ந்தாலும் அவருடைய கரு உருவாகணும் அப்படின்னா சுக்கிலம் சுரோனிதம் நல்லா இருக்கணும். ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். இது ரெண்டுமே சுக்கிரனுடைய காரகமே. அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து கெட்டு போக கூடாது. அவர் கெட்டு போனா ஏதோ ஒரு விதத்துல பலவீனத்தை சந்திக்க நேரிடும். சரி, இப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பல இந்த சுக்கிரன் நல்ல நிலையில இருந்தால் அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, அந்திம காலம் வரை வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்போடு வாழ்வார். எந்த குறைபாடும் இருக்காது. சகல செல்வத்தோடு நல்ல ஒரு வாழ்க்கை என்பது அவங்களுக்கு வந்து கொடுத்து வச்ச ஒரு விஷயமா இருக்கும். ஸ்ட்ராங்கா இருக்கும், அதுல எந்த குறைபாடும் வராது. சாதகமற்ற நிலையில பாதகமான ஒரு சூழ்நிலையில சுக்கிரன் அமைய பெற்றா அவங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும்? ரொம்ப லோவுல இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில வியாதிகள், பண முடக்கங்கள் எல்லாமே வந்து இதுல வந்துடும். நோய் வருது அப்படின்னா பால்வினை நோய், சு நீரழிவு நோய், நீர்க்கட்டிகள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்துடும் இதுல. அப்ப இது பாதிப்பு அப்படிங்கிறது அவருடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அவருடைய வாழ்க்கை என்பது ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையிலேயே போய்கிட்டே இருக்கும். பத்தாத ஒரு சூழ்நிலை. ஆயிரம் ரூபாய் இருந்தா இன்னைக்கு பொழப்பு நடத்தலாம் அப்படின்னா ஐநூறு ரூபா தான் கிடைக்கும். அந்த ஐநூறு ரூபாய் வச்சு ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அவரு? அப்ப அவருடைய நிலை என்பது பாதி இன்பங்கள் மட்டுமே. அப்ப அந்த இன்பமே பெற முடியாத சூழ்நிலைக்கு அவர் போறாரு அப்படின்னா அதுக்கு காரகரும் சுக்கிரன் ஆவார். சுக்கிரனுடைய தசாவருடங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபது வருஷம். இருபது வருஷத்துல ஒருவருக்கு பாட்டன் தேடிய சொத்து இல்ல, அப்பன் தேடிய சொத்து இல்ல, தனக்கு தானா சம்பாரிச்சுதான் ஒரு சொத்தை உருவாக்கிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் அவருக்கு நல்லா இருக்காரு, குரு நல்லா இருக்காரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னா கிரகங்களுடைய அடிப்படையில மொத்தத்துல லக்கணமோ லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருக்காரு அப்படின்னா அதுல எந்த விதமான குறைபாடே கிடையாது. லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் சரி ஒண்ணும் பண்ணாது. ஆனா லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவரை ஒரு பலனும் அளிக்காது. அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி ராசி அதிபதி முதல் நல்லா இருக்கணும். இல்லை அப்படின்னா அதுல குறைபாடு வரும்.
அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து நல்லா இருந்தா என்ன பலன், கெட்டு போயிட்டா என்ன பலன், இதுதான் சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்னுக்குள்ள அதிபதி, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி அவர் வந்து தொழில்ல என்ன ஒரு நிலையை ஏற்படுத்துவார் அப்படின்னா ஒரு சில குறைபாடுகளை ஏற்படுத்துவார். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை இருப்பதனால உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் தொழில்ல கடன் வாங்கி ஒரு தொழில் பண்ணாலும் அதுல ஒரு முன்னேற்றத்தை கடைசியில கொடுத்துருவார். அப்படி ஒரு நிலை ஏற்படும். இருந்தாலுமே உங்களுடைய பனிரெண்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறாரு. குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு அதுவே வந்து ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை தான். வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி போக ஒரு வாய்ப்பு உண்டு. வேலையில ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு முன்னேறி போய்கிட்டு இருக்கிறதான ஒரு வழியே வகுக்கும். உங்களுடைய இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். இந்த இடத்த குரு பகவான் பார்க்கிறது. மொத்தத்திலேயே குருவினுடைய பார்வை என்பது அவர் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பது குருவாகப்பட்டவர் அந்த தோஷமான இடத்தை கூட பார்க்கும் பொழுது குருவாகப்பட்டவருடைய பார்வை என்பது குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி நன்மைகள் உண்டாகுங்கிறது அது உண்மையான ஒரு விஷயம். அவருடைய பார்வை என்பது அவ்வளவு பலம் வாய்ந்தது. அப்ப இரண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், அடிப்படை கல்வி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாருங்க நல்ல லெவல்ல போகும். இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து ரொம்ப சூழ்நிலைய பத்தாத சூழ்நிலையா இருக்கும். இப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான். அவர் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல போய் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. அப்ப அவர் வக்ரம் அடையக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம், அது ஏன் வக்ரம் ஆகுது, இந்த பூமி வந்து வக்ரத்துக்கு என்ன காரணம், பூமியினுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேகமா இருக்கும். வேகம் இருக்கக்கூடிய தன்மை அந்த கிரகங்கள் அந்த வேகத்துக்கு இல்லை அப்படின்னா அது பின்னோக்கி நகர்ற மாதிரி இருக்கும். இப்ப நம்ம ஒரு பஸ்ல போறோம் அப்படின்னா பஸ்ல போகையில நம்ம போற ஸ்பீடுக்கு அந்த மரங்கள், அந்த செடிகள் கொடிகள் எல்லாம் நமக்கு பின்னாடி போற மாதிரியே தெரியும். ஆனா அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கிற இடத்துலதான் இருக்கும். நாம தான் வேகமா போய்கிட்டு இருக்கோம். அந்த பூமி வந்து பாத்தீங்க அப்படின்னா வேகமா செல்லையில அதனுடைய வேகத்துக்கு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகம் வந்து முன்னோக்கி நகர முடியறதில்லை. அப்ப பின்னோக்கி நகரக்கூடிய காலம் வக்ரகதி காலம்னு சொல்றோம். அது ஒரு வீடியோவாவே தனியா போடுவோம். இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மூன்றாம் இடம் வக்ரம்ங்கிறது அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கவனம் தேவை. பண வரவு செலவுகள் சொந்தத்துக்குள்ள கொடுத்து வாங்குறத கொஞ்சம் குறைச்சிருங்க.
அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த சொந்தத்துக்குள்ள பண வரவு செலவுகள் கொடுக்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பகையில தான் வந்து நிற்கும் இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல. அப்ப இதை பொறுத்தளவுக்கு நேர காலங்கள் வந்து எல்லாத்துக்குமே உண்டு. வரவு செலவு பண்றதுக்கும் சரி, பணம் கடன் அடைக்கிறதுக்கும் சரி, கடன் வாங்குறதுக்கும் சரி, வெளியில போறது வர்றதுக்கும் சரி, எல்லாத்துக்குமே ஒரு நன்மை உண்டு, தீமையும் உண்டு. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசியில முதல் நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது உடைய நட்சத்திரம். இந்த கேது பகவான் வந்து விநாயகர் அதிதேவதை. ஒரு பாதிப்புகள் ஏற்படுது, நல்லது ஏற்படுது, கெட்டது ஏற்படுது, எதுவாக இருந்தாலும் விநாயகருடைய அருள் பெறும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டே தீரும். அதுல எந்த குறையும் இருக்காது. சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது எந்த ஒரு கடவுளா இருந்தாலும் முதல்ல நம்ம வணங்கக்கூடிய விஷயம் விநாயகர். அந்த விநாயகருக்கு வந்து அஸ்வினி, மகம், மூலம் மூன்று நட்சத்திரமே அவருடைய நட்சத்திரம் தான். அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பூராட நட்சத்திரம். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரமே. இந்த சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீசம் பெற்றிருக்காரு. கொஞ்சம் கவனம்ங்கிறது கண்டிப்பாக தேவைதான். குரு பார்வையும் உங்களுக்கு கிடையாது. எந்தெந்த இடத்த எந்த பாவகம் மூலியமா பார்க்கிறாரோ அந்த பாவகத்தின் மூலியமா தான் உங்களுக்கு நன்மை கிடைக்க வாய்ப்பு உண்டோ தவிர உங்களுடைய ராசியை குருவினுடைய பார்வை இல்லை. குருவினுடைய பார்வை மாறிடுச்சு. அப்ப அடுத்த குரு பயிற்சிக்கு தான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய பார்வை ஏழாம் பார்வையா டைரக்டா கிடைக்கும். அப்ப இதுவரை உங்களுக்கு வந்து இந்த பூராட நட்சத்திரத்துக்குமே ஒரு வாய்ப்புகள் நல்லதா இருந்தது. ஒரு கவனத்துக்குரிய ஒரு செயலா வந்திருக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. உத்திராடம். உத்திராடம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் ஆட்சி பலத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும். அப்பாவினுடைய கண்டிப்புல வளரக்கூடிய குழந்தைகள் எல்லாமே நல்லபடியாவே வளரும். அப்பாவினுடைய அன்புக்கு அடிபணிவாக அப்பாவினுடைய சம்பாத்தியம், சொத்து சம சொத்து பணம், வரவு செலவுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு பரிபூர்ணமாக கிடைக்கிறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தனுசு ராசியை பொறுத்தவரை நல்லதா இருக்கு, பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.